Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 10. லண்டன். 8 மாதங்கள் கடந்திருந்தது. வீடியோ அழைப்பில் மட்டுமே சாத்தியமாகி போனது அன்பின் பரிமாற்றங்கள். இப்போதும் பல்லவி மாறவில்லை. குறையாத திமிரோடே இருந்தாள். காயம் இன்னும் ஆறவில்லை ஆயந்தி அவளின் நெஞ்சில். பார்வைகளை வேறு பக்கம் ஓடவிட்டே வீடியோ அழைப்பில் இணைந்திருந்தாள். எல்லாமே கொள்ளுக்காக மட்டுமே. யாஷும் நிறுத்தவில்லை பொஞ்சாதி அவளை இமைக்காது பார்ப்பதை. ஒவ்வொரு அழைப்பிலும் குளியவள் ஏறெடுக்காது போனாலும் எதை கண்டானோ ஆனவன் ஆயிலை அவளிடத்தில். திரும்ப திரும்ப மானங்கிட்டு மங்கை அவளிடத்திலேயே போய் நிற்பதன் அவசியம் என்னவோ ஆளானவன் அறியவில்லை. வெளிப்படையான உறவு சிக்கல் இப்படி போய்கொண்டிருக்க உள்ளுக்குள்ளேயோ அவரவருக்கு மண்டை காய்ந்தது சொந்த பிரச்சனையால். பல்லவியின் சேமிப்பு குறைய ஆரம்பித்தது. கஜானா மொத்தமாய் காலியாகும் முன் ஏதாவது செய்திட வேண்டுமென்ற முடிவுக்கு வந்தாள் வாஞ்சினி. என்னதான் உபகார சம்பளத்தோடு தெரிவையின் மேற்கல்வி தொடர்ந்தாலும் அப்பணம் வதனியின் கல்வி செலவுக்கே சரியாக இருந்தது. இதில் அம்மணி வேறு வீம்புக்கு தனியாக வீடொன்றில் அறையெடுத்து தங்கியிருக்க வாடகையும் கையை கடிக்க ஆரம்பித்தது. சீனியர்ஸ் படிப்பு முடிந்து நடையை கட்ட ஜூனியர்ஸ் தலையில் எக்ஸ்ட்ரா கோஸ்ட் வந்து விழுந்தது. சமாளிக்க முடியாமல் திணறிய பல்லவியோ பகுதி நேரமாக வேலை தேடிட ஆரம்பித்தாள். ஆனால் எதுவும் அவளின் வகுப்பு நேரங்களுக்கு தோதுப்பட்டு வரவில்லை. பெற்றோரிடத்தில் கேட்டிடவும் முடியாது. நெருங்கிய நட்பென்று எதுவும் கிடையாது. பெருங்குழப்பத்தில் இருந்த ஆடவள் அவளோ அப்போதும் யாஷிடத்தில் உதவி கேட்டிடவில்லை. ஏன் நினைக்க கூட இல்லை இதை பற்றி அவனிடத்தில் பேசிட. அவர்களின் கான்வர்சேஷன் எல்லாம் கொல்லுவின் முன்னான வீடியோ அழைப்பில் மட்டுமே. அப்படியே யாஷ் குசல விசாரிப்புகள் நடத்தினாலும் இரண்டே வார்த்தைகளில் முடித்து கொள்வாள் கோதையவள் அவளின் பதில்களை. அவளாக மரியாதைக்கு கூட அவனிடத்தில் எதுவும் கேட்டிட மாட்டாள். பல்லவி கேட்டிருந்தால் நிச்சயம் யாஷ் உதவியிருப்பான். இருப்பினும் தள்ளி நிற்கும் தாமரை மீது பேராசை கொண்டவனுக்கு அமைந்ததெல்லாம் வெறும் கான்ஃபரன்ஸ் கால்ஸ் மட்டுமே. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.